மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வித்து ப்ளவுஸோட வந்துடும். அண்ட் டசல் ஒர்க்கோட வந்துடும். நான் முந்தியில் ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா சாரி. ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்த கலெக்ஷன்னா இன்னைக்கு தீபாவளி ஆஃபரில் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்ண்ணா. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் வந்துடும். எம்போஸ் டிசைனில் காட்டன் மெட்டீரியலுங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காட்டன். இது பாருங்க, சூப்பரான ஒரு மல்டி கலரில் புட்டாஸ் எல்லாம் வந்துடும். பார்டருமே பாருங்க, நல்லா ஒரு ரெட்டாபட்டா டைப்பில் வந்துடும். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ட்ரெண்டிங்கில் உள்ள குபேரப்பட்டு சாரீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும் சாரீ. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்குறோம். அதோட ஃபுல் வியூ பார்க்கலாம். Market price six fifty seven hundred வரைக்கும் போகுது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுங்கண்ணா. கல்யாணி காட்டனுங்கண்ணா, ரொம்ப ட்ரெண்டிங்கில் உள்ள கல்யாணி காட்டன் சாரீஸ் தான் இது ஃபுல்லாகவே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு இருக்குது. நாம இன்னைக்கு கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டுங்க.
சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஆமாங்க, அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும். ஒரு அருமையான கலர் காம்பினேஷன் தாங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். மஸ்டர்டு எல்லோ கலருக்கு ஒரு சூப்பரான பிளாக்குங்க.
அண்ணா வணக்கங்க, எப்படிண்ணா இருக்கீங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா. நான் நல்லா இருக்கேங்கண்ணா.
அண்ணா நம்ம கடை பேர் சொல்லுங்க, எங்கண்ணா இருக்கு?
அண்ணா நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் elampillaiயில Tharani டெக்ஸுங்கண்ணா. நம்ம சொந்த தயாரிப்புலேயே எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்குறேண்ணா. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஆஃபர் கொடுத்துருக்குறோம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துலேயுமே செலக்ட் பண்ணி லக்கி கஸ்டமருக்கு நம்ம ஃப்ரீ சாஃப்ட் சில்க் கொடுக்க போகிறோங்கண்ணா.
வீடியோ பார்க்குறவங்களுக்கும் பரிசு இருக்கு.
கண்டிப்பாங்கண்ணா. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆஃபர் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஆஃபர் ப்ரைஸ்க்கு எல்லா கலெக்ஷனும் வாங்கணும் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பார்க்கலாங்க.
இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்தலாமா? அண்ணா ஃபர்ஸ்ட் என்னென்ன பார்க்க போகிறோம்?
ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபர் சாரீங்க. ஆயிரம் ரூபாய்க்கு நாலு சாரி கலெக்ஷன் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆயிரம் ரூபாய்க்கு நாலு சாரி.
ஆமாங்கண்ணா. ஆஃபரில் கொடுக்குறாங்களா, ஏதாவது டேமேஜ் இருக்குமா அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். ரொம்ப குவாலிட்டியான சாரீஸு. உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நாம கொடுக்குறதான் எடுக்கணும்னா இல்லை. இதை பாருங்கள், இதில் எது வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இதில் கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குது. கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி இதில் பார்த்து வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். நாலு சாரி மட்டும் இதில் புக் ஆகும்.
சூப்பர்ண்ணா.
இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். இன்னும் டிசைன் கலர் நிறைய இருக்குது. இது பாருங்க, இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான்.
இது எல்லாமே நாலு சாரி ஆயிரம் ரூபா தான்.
நாலு சாரி ஆயிரம் ரூபாய் கலெக்ஷனுங்க.
ஆனால் இது என்னண்ணா?
ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது ஆஃபர் கலெக்ஷனுங்க. இது மூணு சாரி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறேண்ணா.
இது மூணு சாரி ஆயிரம் ரூபா.
ஆமாங்க, சூப்பரான ஒரு காட்டன் மெட்டீரியலு. இது பாருங்க, கலர் டிசைன் நிறைய இருக்குங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு லெனன் மெட்டீரியலில் வந்துடும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வித்து ப்ளவுஸோட வந்துடும். அண்ட் டசல் ஒர்க்கோட வந்துடும். நான் முந்தியில் ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா சாரி.
இது எல்லாமே உங்களுக்கு அந்த கலெக்ஷன் தான். கலர் ஆப்ஷன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். ஒரு ரீசேல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயம் எடுத்து சேல் பண்ணும்போது ஒரு சாரிக்கே உங்களுக்கு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கிற அளவுக்கு ஒரு குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் பூனம் சாரிலேயே நம்ம ரொம்ப குவாலிட்டியான கலெக்ஷனாக கொடுத்துட்ருக்குறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நாலு சாரி கலெக்ஷனில் எடுத்துக்கலாங்க. ஒரு சாரி இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வந்துருங்க. பூனம் சாரி அப்படின்னா குவாலிட்டி கம்மியாக இருக்கும் அப்படின்னா நினைக்க வேணாம். இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னா நல்ல ஒரு பிராண்டடான சாரி, அதுலேயே நல்ல குவாலிட்டியாக கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க. நல்லாயிருக்கும், மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இதோட டிசைன் கலர் நிறைய இருக்குன்னா எல்லாமே ட்ரெண்டிங் டிசைன்.
நிறைய டிசைன்.
பூனம்லேயே சாஃப்ட்டு பூனம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டைப்புங்க.
ஆமாம்,
நல்ல மெட்டீரியல். டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுங்க.
சூப்பர்ண்ணா. அண்ணா இது என்னண்ணா?
ஆனால் இப்போ நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்த கலெக்ஷன்னா இன்னைக்கு தீபாவளி ஆஃபரில் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் சார்.
ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தது வெறும் இப்போ முந்நூற்றம்பது தான்.
ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடியிலேருந்தே இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் வந்துடும். எம்போஸ் டிசைனில் காட்டன் மெட்டீரியலுங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காட்டன். ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு டிசைன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தியோட டிசைனு, மேங்கோ டிசைன். அண்ட் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கணும். எக்கச்சக்கமான சாரீஸ் இதில் நம்ம ஆல்ரெடி சேல் பண்ணியாச்சு. இருந்தாலும் மறுபடியும் நம்மகிட்ட கஸ்டமர் இதே கலெக்ஷன் கேட்டுட்டு இருக்காங்க.
இது நல்ல மூவிங் இருக்கு.
ஆமாங்க, நம்ம ரிலேட்டிவ் கொடுக்கறதுக்கு வேணும்னா எனக்கு இது மாதிரி கலெக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவே நிறைய கலர் டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இதில் வேணும்னாலும் நீங்கள் சிங்கிள் பீஸ்னாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட இருக்கிற ஒரு சூப்பரான ஆப்ஷன் அதுதாங்க. ஐயாயிரத்துக்கு வாங்கணும் பத்தாயிரத்துக்கு வாங்கணும் அப்படின்னு கண்டிஷன்ஸ்லாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சது இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியிற நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கலாம் உடனேங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஒரு நாள்ல இருந்து ரெண்டு நாளுக்குள்ளே டெலிவரி கொடுத்துட்ருக்குறோம். இது பாருங்க, சூப்பரான ஒரு மல்டி கலரில் புட்டாஸ் எல்லாம் வந்துடும். பார்டருமே பாருங்க, நல்லா ஒரு ரெட்டா டைப்பில் வந்துடும். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும். ஒரு முகூர்த்தத்துக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை வந்து ஒரு காது குத்து விசேஷத்துக்கு வாங்கணும், இது மாதிரி சுப நிகழ்வுக்கு எதுனாலும் சரிங்க, நம்ம Tharani tex வந்துட்டீங்க அப்படின்னா பொறுமையாக பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஹோல்சேல் ப்ரைஸுக்கு உற்பத்தி விலைக்கே நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட கார் பார்க்கிங் வசதி இருக்குது. ஸோ நீங்கள் பொறுமையாக வந்து எவ்வளோ கூட்டமாக வந்தீங்கனாலும் நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போகலாம். குறைஞ்ச விலைக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. அந்தளவுக்கு நம்மகிட்ட ஆப்ஷன்ஸு அண்ட் கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே நிறைய இருக்குங்க.
ஆனால் இது என்ன கலெக்ஷனா?
ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்காக ஆஃபர் கொடுக்கறதுக்காக எடுத்து வந்த கலெக்ஷனு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு இருக்கோம். நாம கொடுக்குறது ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பரான ஒரு பாருங்கள் காட்டன் மெட்டீரியலில் கோர்வை டைப் பார்டரில் கொடுத்துட்ருக்குறோம் நான்.
ஃபோர் ஃபிஃப்டிக்கே கொடுக்குறோம்.
ஆமாங்க, நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இந்த எம்போஸ் ஒர்க்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்கும். நார்மல் ப்ரைஸ் உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் வரும்ண்ணா. இது இது பாருங்கள் எவ்வளோ ஒரு ரிச்சாக இருக்குது பாருங்கள். இதில் கலர் டிசைனு செட் சாரி எல்லாமே இதில் அவைலபிள் இருக்குங்க. அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். இது எல்லாமே இந்த கலெக்ஷன் தான்.
இதில் செட் சாரினாலும் வாங்கிக்கலாம்.
செட் சாரி ரெடியாகவே இருக்குதுங்கன்னா எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கோர்வை பார்டர் வச்சு வேணாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே இந்த கலெக்ஷன் தாங்க. நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும். சூப்பராக இருக்கும் மெட்டீரியலு, சாரியோட குவாலிட்டி எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கணும். இது எல்லாமே பாருங்கள் இந்த கலெக்ஷன் தான். ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பேப்பர் காட்டன் சாரீஸ்ண்ணா.
Paper cotton
ஆமாங்க, சாரீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் மெட்டீரியல் மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கும். நான் உங்களுக்கு சாரீ நல்லா சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். சாரீ ஃபுல்லாகவே டிசைன் வச்சு காட்டனில் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டா கம்ஃபர்டபுளான கலெக்ஷனு. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் முந்தியோட வந்துடும். இல்லை எனக்கு கான்ட்ராஸ்ட் வேணாம், ஒரே கலராக வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுங்க,
ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ஐநூறுரூவா மட்டுங்க. அருமையான கலெக்ஷன் பேப்பர் காட்டன் சாரீஸ். இதை பாருங்கள், பேப்பர் சுற்றி இருக்கிறதுனால இப்படி இந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தாவே தெரியும். இது எல்லாமே உங்களுக்கு பேப்பர் காட்டன் சாரீஸ். ஒவ்வொரு கலெக்ஷன்லையுமே நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது.
அண்ணா இப்போ என்னென்ன பார்க்க போகிறோம்?
ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ட்ரெண்டிங்கில் உள்ள குபேரப்பட்டு சாரீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும் சாரீ. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்குறோம். அதோட ஃபுல் வியூ பார்க்கலாம். Market price six fifty seven hundred வரைக்கும் போகுது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுங்கண்ணா.
ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஆமாங்க, ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும். ரொம்ப கிராண்டாக இருக்குண்ணா. ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு, ஒரு கிஃப்ட் பர்ச்ச பர்பஸ்க்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனு. சாரீ ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும். முந்தி ப்ளவுஸ் எல்லாமே நல்லா ரிச்சாக வருங்கண்ணா. பார்டர் பார்த்தீங்கன்னா தனி ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ஒவ்வொரு கலெக்ஷன்லையுமே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே பாருங்கள் அந்த கலெக்ஷன் தான். இதில் உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீ, செட் சாரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம் சேம் ப்ரைஸ்க்கு. இது எல்லாமே உங்களுக்கு அதுதான். அந்த கலெக்ஷன்லேயே ஒரு பேஸ்டல் கலர் டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி அவைலபிள் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேஸ்டல் கலர் டேஸ்ட்டில் வந்துடும். அதுலேயுமே பாருங்கள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஆமாங்க நல்லா இருக்கும்.
ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கு நான் பார்க்குறதுக்கே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ஆமாங்க, இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ். இதுலேயுமே செட் சாரீ அவைலபிள் இருக்குங்க.
இதெல்லாம் செட் சாரீஸ்.
ஆமாங்க, இதெல்லாம் ரெடி ஸ்டாக்ல இருக்குது செட் சாரீஸு. ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த கலெக்ஷன் தாங்க. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேன்சியாக இருக்குங்க, யூனிக்காக இருக்கும்.
உங்களுக்கு ஒரே மாதிரி ஐம்பது நூறு பீஸ் வேணாலும் செட் சாரி எடுத்துக்கலாங்க.
ஆனால் இந்த டிசைன் என்னன்னா?
ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது சாமுந்திரிகா பட்டு கலெக்ஷனுங்கண்ணா.
சாமுந்திரிகா பட்டு.
ஆமாங்கண்ணா, மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஜரிகை பார்டரோட வந்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷன் எல்லாம் இதில் கொடுத்துருக்குங்க சாரி.
ஆனால் நம்மகிட்ட நம்மக்கிட்ட எவ்வளோ பீஸ்னா வாங்கலாம்?
ஆனால் நம்ம ஹோல்சேல் ஷாப்னா எவ்வளோ நாளும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. எத்தனை பீஸ், சிங்கிள் பீஸ்லேருந்து எவ்வளோ பீஸ்னாலும் வாங்கிக்கலாம்.
சிங்கிள் பீஸ். ஓ, சிங்கிள் பீஸே கூட வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, உங்களுக்கு டென் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்க்கு வாங்கணும் அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். கீழே தெரியிற புக்கிங் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புனீங்கன்னா சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
இப்போ பார்க்குறதெல்லாம் சாமுந்திரிகா பட்டு கலெக்ஷனுங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுங்க. இது எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் உங்களுக்கு லைட்டு கலரு, டார்க் கலர் எல்லாமே இருக்குங்க இதில். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்.
ஆனால் இப்போ பார்க்குறது என்ன கலெக்ஷனா?
ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கல்யாணி காட்டனுங்கண்ணா. ரொம்ப ட்ரெண்டிங்கில் உள்ள கல்யாணி காட்டன் சாரீஸ் தான் இது ஃபுல்லாகவே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு இருக்குது. நாம இன்னைக்கு கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டுங்க.
சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஆமாங்க, அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும். ஒரு அருமையான கலர் காம்பினேஷன் தாங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். மஸ்டர்டு எல்லோ கலருக்கு ஒரு சூப்பரான பிளாக்குங்க. ஜரி ஃபுல்லாகவே சில்வர் ஜரிங்க. ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. இந்த ஒயிட் காம்பினேஷன் ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷனு, ரொம்ப டிமாண்டான கலருமேங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. டெம்பிள் பார்டரு, மயில் டிசைனு, இந்த மாதிரி நிறைய டிசைன் கலர் அவைலபிள் இருக்குது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டுங்க. இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டுங்க. Kalyani cotton collection, Maheswari cotton ட்ரெண்டிங்கில் உள்ள ஐட்டமும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அடுத்து அதையும் பார்க்கலாங்க.
இது என்ன கலெக்ஷன்னா?
ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது மகேஸ்வரி காட்டனுங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு காட்டன் மெட்டீரியலு. நல்ல ஒரு சாஃப்ட் டைப்பு மெட்டீரியலுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மால் சைஸ் பார்டரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும். இப்போ ஆமாங்க, அறுநூறுவா மட்டும்தாங்க.
வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடு.
ட்ரெண்டிங்கில் உள்ள கலெக்ஷனுங்க இது. இப்போ தீபாவளிக்கு இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக போட்டிருக்கோம். இது எல்லாமே பாருங்கள், அந்த கலெக்ஷன் தான். அறுநூறுவா மட்டுங்கண்ணா. டெய்லி வேருக்கு ஒரு டீச்சர்ஸ் வேர் பண்ணுறதுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும் வேர் பண்ணுறதுக்கு. இது எல்லாமே அறுநூறுவா மட்டுங்க. ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க வேர் பண்ணுறதுக்கு. சூப்பரான கலெக்ஷன்.
இது என்ன கலெக்ஷன்னா?
ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது சாஃப்ட் சில்க் சாரீங்கண்ணா. சாஃப்ட் சில்கில் ஒரு லைட் வெயிட்டான ஒரு ட்ரெண்டிங் டிசைன் கலருக்கு எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இது பாருங்கள், பார்டர்லெஸ் ஐட்டங்க. டோட்டலாகவே உங்களுக்கு வெயிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் தாங்க இருக்கும் சாரியோட ஃபுல் வெயிட்டுமே. வித் ப்ளவுஸோட வந்துடும்.
லைட் வெயிட்டு.
கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸு, லைட் வெயிட் சாரீங்க. டெய்லி வேர்க்கு கம்ஃபர்டபுளான கலெக்ஷன். சாஃப்ட் சில்க்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்க இதோட மெட்டீரியல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பட் ப்ரைஸ் தான் உங்களுக்கு கூட இருக்கும். நாம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும் ஆஃபர் ப்ரைஸ்.
நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம் ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம இதுக்கு முன்னே கொடுத்துருந்த வீடியோலையுமே ஆஃபர் சாரீஸ், ஃப்ரீ சாரீஸ்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம குவாலிட்டி எப்படி இருக்குது அண்ட் நம்ம ஷாப்போட ஃபீட்பேக்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் நம்ம லக்கி கஸ்டமர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு ஃப்ரீ கொடுக்க போகிறோங்க. இது எல்லாம் ஆமாங்க, சாஃப்ட் சில்க் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Soft silk free.
இதுக்கு முன்னாடி வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீ தான், பார்டர்லெஸ் கலெக்ஷனுங்க. அதுலேயே எனக்கு பார்டர் வச்ச மாதிரி வேணும்னா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது மாதிரி வந்துருங்க. நல்ல ஒரு லக்ஸரியான மெட்டீரியலு. எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புனால நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துட்டு இருக்கிறோங்க சாரீ எல்லாமே. கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாக டிசைனுங்க.
பார்க்குறதுக்கே அட்டகாசம்.
ஆமாங்க, இப்போ பார்க்குறது பார்டர் சாரீங்க. முன்ன பார்த்தது பார்டர் லெஸ்ஸு சாஃப்ட் சில்க்கு ஆறுநூறுவா மட்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும். அதுலேயே பாருங்கள், இந்த மாதிரி சாண்டலுக்கு ஒரு பாட்டில் க்ரீனு, அருமையான கலெக்ஷன். கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாமே நைன் ஃபிஃப்டி வரைக்கும் போயிட்டு இருக்குது. நம்ம கொடுக்கறது ஆறுநூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். நல்லா லக்ஸரியாக இருக்கணும் மெட்டீரியல் எல்லாமே. இது எல்லாமே உங்களுக்கு பார்டர் கலெக்ஷன் தான். சாஃப்ட் சில்கில் பார்டர் கலெக்ஷன், டிசைனு கலர் எல்லாமே ஒன்று ஒன்று ஃபேன்சியாக இருக்குங்க. ஃபேன்சியாகவும் இருக்கும், நல்லா ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். நம்மக்கிட்ட டிசைனாக இருக்கட்டும் கலராக இருக்கட்டும் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பொறுமையாக பார்த்து நிறையா வாங்கிட்டு போகலாங்க. இல்லை என்னால் வர முடியல, நான் தூரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா கீழே தெரிகிற நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி சிங்கிள் பீஸ்னாலும் கொரியரில் எடுத்துக்கலாங்க. ஆனால் நம்ம இப்போ பார்க்குறது பிரைடலில் டிஷ்யூ சாரீஸுங்கண்ணா. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலு, சாரியுமே நல்லா கிராண்டாக இருக்குங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ஆமாங்க டிஷ்யூ மெட்டீரியல், கோர்வை பார்டர் வந்துடும்.
Tissue fabric
கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கணும். இது பாருங்க, பார்டர் தனி ஒரு கலரில் வந்துடும். முந்தி ப்ளவுஸு நல்ல ஒரு டிசைனாக கிராண்டாக வந்துருங்க. அந்த கலெக்ஷனில் உள்ள கலர்ஸ்லாம் பார்த்துடலாம். எல்லாமே ஒரு பேஸ்டல் கலர் டேஸ்ட்டில் வந்துருக்குங்க. இது எல்லாமே பாருங்கள் அந்த கலெக்ஷன் தான். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் மட்டுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு இருக்குது இந்த கலெக்ஷன்.
thousand three hundred போயிருக்கு.
ஆமாங்க, six Double ஆமாங்க சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்.
நம்மக்கிட்ட six nine double nine.
சூப்பரான கலெக்ஷன். ஒரு கிஃப்டாக கொடுக்கறதுக்காக இருக்கட்டும், ஒரு பிரைடல் கலெக்ஷனுக்கு அருமையான ஒரு கலெக்ஷன். சில்வர் ஜரிங்க, சாரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரி, கோர்வை பார்டர் வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது சில்வர் குயின் கலெக்ஷனுங்க. ரொம்பவே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்னு. அண்டு இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள அந்த ஸ்பேஸ் சில்க்கு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்குறோங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி சாரீஸு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷனில் உள்ள கலர்ஸுங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே நல்லா கிராண்ட் லுக்கில் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட்லேயே வந்துருங்க. இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான்.
ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுங்கண்ணா, ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டுங்க.
வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி.
ஆனால் இது பாருங்க, குபேரா சாஃப்டி சாரீஸ்.
குபேரா சாஃப்டி
ஆமாங்க, இதெல்லாம் மார்க்கெட்டில் எழுநூறுவா வரைக்கும் போகுதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்லலாம். நம்மளோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ரூபா மட்டுங்க.
ஐநூற்றி எழுபது.
ஃபைவ் செவன்ட்டி மட்டுங்க. ரொம்ப ரிச்சாக இருக்கும் குபேரா சாஃப்டி சாரீஸு. இந்த கலெக்ஷனில் இப்போ கூட ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுதுங்க. பட் நாம கொடுக்குறது ஆஃபர் ப்ரைஸில் ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். கலர்ஸு டிசைன்ஸு நிறைய இருக்குங்க. இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்.
அண்ணா அடுத்துண்ணா.
ஆனால் இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா தரணி டெக்ஸில் மேலே பட்டு சென்டரில் இருக்கிறோம்னா நம்மக்கிட்ட நார்மல் சாரீஸ் மட்டும் இல்லாமல் பொண்ணுங்களுக்கு தேவையான முகூர்த்த பட்டு சாரீஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே சொந்த தயாரிப்பில் இருக்கிறதுனால நம்ம குறைஞ்ச விலைக்கே கொடுத்துட்ருக்குறோம். நம்மக்கிட்ட முகூர்த்த பட்டு சாரீஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயிலேருந்து ஹை ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்மக்கிட்ட பட்டு சாரீஸ் இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் டைப்பில் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். பட்டு சாரீஸில் சாஃப்ட் சில்க் டைப்பில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப கிராண்டாக வேணும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரியில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டான டிசைனாகவும் அவைலபிள் இருக்குங்க. இது பாருங்க, உங்களுக்கு மயில் பட்டு சாரீஸு, மீனா ஒர்க் சாரீஸு, இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு மயில் பட்டு கலெக்ஷனில் வர்றது. இல்லை எனக்கு இது மாதிரி ப்ரைடலில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பில் ஒரு குறைஞ்ச விலையில கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு முகூர்த்தப்பட்டு சாரீஸில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனு. பட்டு சாரீஸில் உங்களுக்கு பிளைன் கலராக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு முகூர்த்தப்பட்டு சாரீஸில் வந்துடுங்க.
சூப்பர்ண்ணா.
நம்மக்கிட்ட ஒரே இடத்துல எல்லா கலெக்ஷனுமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. நான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், ரீசேலராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இடம் நம்ம தரணி டெக்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு சொந்த தயாரிப்பில் குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாரீஸ் மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு தேவையான இன்ஸ்கர்ட்டு, இன்னர் வேர் இது மாதிரி ஐட்டமும், ஜென்ஸுக்கு உங்களுக்கு வேஷ்டி ஷர்ட்டு, லுங்கி லுங்கி பனியரு, இன்னரு இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவாடை சட்டை, ஒட்டிக்க கொட்டிக்க வேஷ்டி ஷர்ட்டு இது மாதிரி எல்லாமே நம்மகிட்ட இருக்குதுங்க. ஒரே இடத்துல நீங்கள் நைட்டி இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நீங்கள் சிங்கிள் பீஸ்னாலும் எடுத்துக்கலாங்க.
ஒரு ஃபேமிலியாக வந்தால் எல்லாத்துக்கும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா, ஒரு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரே இடத்துல வாங்கிட்டு போகலாம். பொறுமையாக பார்த்து எடுத்து போகக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட ஸ்பேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங் வசதியும் நம்மகிட்ட இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
சரி, ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இப்போ வர தீபாவளிக்காகவே ஏழைகளின் பட்டுன்னு சொல்லி தயார் பண்ணியிருக்கிறோம்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டுங்க.
வெறும் த்ரீ டபுள் நைன்.
வெறும் த்ரீ டபுள் நைன் மட்டும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா ஒரு ரிச் லுக்கில் இருக்குங்க. நம்ம போன டைம் ஃபெஸ்டிவல் கொடுத்துருந்தோம், அது வேறு டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம், நல்ல ஒரு மூவிங் இருந்துச்சு. சேம் அதே டைப்பில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து வந்திருக்கிறோம். இதில் உங்களுக்கு பட்டு சாரி மடிப்பு போட்டு எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு பெரிய மடிப்பு தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாங்க. வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டுங்க.
சூப்பர்ண்ணா.
ஏழைகளின் பட்டு கண்டிப்பாக இது எங்கேயுமே இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாதுண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஆமாங்கண்ணா, ரொம்பவே கிராண்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு டிசைன் கலர் பிடிச்சது பார்த்து எடுத்துக்கலாங்க.
Quality no compromise.
ah கண்டிப்பாங்கண்ணா, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குண்ணா. நம்மக்கிட்ட வேஷ்டி ஷர்ட்டும் இருக்குங்கண்ணா. வேஷ்டி ஷர்ட்டில் இந்த மாதிரி ஒயிட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். அதுலேயே வந்து கலர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். டிஷ்ஷு ஜரிகை வச்சது எல்லாமே மாப்பிள்ளை வேஷ்டி ஷர்ட்லேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா. இது ஃபுல்லாகவே வேஷ்டி ஷர்ட்டு. ஆனால் உங்களுக்கு ஒயிட்டில் வேணும் அப்படின்னாலும் வெறும் ஷர்ட் மட்டும் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வெறும் சட்டை மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஷ்யூவில் காம்போசிட் எடுக்கிறோம் இல்லையா, அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இது மாதிரி மேட்சிங் காம்போசிட் வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. சாரிக்கு மேட்சிங்காக வேஷ்டி ஷர்ட் வேணாலும் எடுத்துக்கலாம்.
சாரிக்கு மேட்சாக அப்படியே காம்போ.
காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேட்டி சட்டை சேலை எல்லாம் சேர்த்து தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் அவைலபிள் இருக்குண்ணா.
சூப்பர்.
அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸுக்கான ஒட்டிக்கோ கொட்டிக்கோ வேஷ்டி ஷர்ட்டு. இதில் உங்களுக்கு ஜரிகையில் வந்துடும். ஃபுல்லாகவே இது ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுங்க.
சூப்பர்ண்ணா. ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ஆமாங்க, ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டுங்க. சாமிக்கு கொடுக்கறதுக்குலாம் எனக்கு குறைஞ்ச விலையில சாரீஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது பாருங்கள், இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்.
ஓ,
அழகான பட்டு சாரீ வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும். இதுலேயுமே உங்களுக்கு கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு லைட் கலரு டார்க் கலர் எல்லாமே எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி, இது டூ ஃபிஃப்டி மட்டும், இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
டூ ஃபிஃப்டி மட்டும், இரநூத்தம்பது ரூபா மட்டும்.
உங்களுக்கு கோவில் கொடுக்கறதுக்குலாம் அருமையான கலெக்ஷன். இதுலேயுமே கலர்ஸ்லாம் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுங்க.
சூப்பர்ண்ணா. அண்ணா இது என்னங்கண்ணா?
ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது பிளைன் ஆரணி சில்க்குங்க.
ஆரணி சில்க்கு
ஆமாங்க, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டுங்க. டூ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வந்துடும். சாரீ பாருங்கள், உங்களுக்கு பக்காவாக ஆறேகால் மீட்டர் சைஸ் வந்துருங்க. கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸ் வந்துடும். மெட்டீரியல் சாஃப்ட் சில்க் மெட்டீரியலுங்க. டூ ஃபிஃப்டி மட்டும். அருமையான பார்டரு. இதுலேயுமே உங்களுக்கு கலர் டிசைன் நிறையா இருக்குங்க. டிசைன் ப்ளைனாக வரும். கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பாருங்கள், ஒன்று ஒன்றும் ஒரு கலரில் வந்துடும். பார்டர் தனியாக ஒரு கலரில் வந்துடும். இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டுங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆமாங்க, இரநூத்தி ஐம்பது. இதுலேயுமே கலர் பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் கீழே இருக்கிறது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். டூ ஃபிஃப்டி மட்டும்.
நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறது எப்படிங்கண்ணா?
ஆர்டர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கீழே தெரியிற நம்பர் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் தானா. நிறைய பேர் ரீசேலர் கேட்டுட்டு இருக்கிறது அண்ணா எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கிறீங்க. கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் ஜஸ்ட் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம குரூப்போட லிங்க் உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம குரூப்பில் அப்டேட் கொடுக்க கொடுக்க நீங்கள் பார்த்து அதில் சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாங்கண்ணா. நீங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரியில் இருந்தீங்கனாலும் நம்ம சிங்கிள் பீஸ்னாலும் அனுப்பி கொடுத்துர்லாங்க. நீங்கள் என்ன செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த பீஸ் உங்களுக்கு வீடு தேடி வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் இல்லைங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க.
அண்ணா ஃபஸ்ட்டு
நான் முன்ன சொல்லியிருந்த மாதிரியே நம்மக்கிட்ட சாரீஸ் மட்டும் இல்லாமல் இது மாதிரி நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுசஸ் இது மாதிரி எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியலுங்க, சூப்பரான ஒரு குவாலிட்டியாக வந்துடும். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் நூற்றி அறுபது ரூபா மட்டுங்க.
நூற்றி அறுபது ரூபா தான்.
நூற்றி அறுபது ரூபா மட்டும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள் இருக்குங்க. இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்கள், இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான்.
எல்லாமே நைட்டி கலெக்ஷன்.
அதுலேயே இன்னும் எனக்கு குவாலிட்டியாக வேணும், ரேட் கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா பாருங்கள், இதுவும் அதே மாதிரி பிராண்டட் நைட்டி தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு மார்க்கெட்டில் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் போகுது. நம்ம ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டுங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு இது குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் நானே எடுத்துருக்கிறேன் அறுநூறுபா எழுநூறுபா வரைக்கும். பட் இன்னைக்கு நாம கொடுக்குற ப்ரைஸ் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டுங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு டிசைன், சூப்பரான டிசைனுங்க. இதெல்லாம் பாருங்க, கலர் டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்டான டிசைனாக எடுத்து வந்துருக்குறேங்க ஒன்று ஒன்றுமே. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ரீசேல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஷாப்புக்கு வாங்கி வச்சு சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸுக்கு சிங்கிள் பீஸ்னாலும் கொடுத்துட்ருக்குறோங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பரான பிராண்டட் நைட்டி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட உங்களுக்கு ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட்டு இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், எம்ஆர்பியும் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி வரும். பட் நாம கொடுக்குறது நூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். சூப்பரான ஒரு பிராண்டடான inskirt, seven part eight part இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அண்ட் சேஃப் இயர் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது எல்லாமே இன்ஸ்கர்ட் ஐட்டங்க. அண்ட் ஜென்ஸுக்கு தேவையான ஃபார்மல் ஷர்ட் வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது எல்லாமே லினன் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்டடான ஷர்ட்டு. இதில் எல்லாமே உங்களுக்கு ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா லெனன் மெட்டீரியலுங்க.
ஷர்ட்ஸ்லாம் எவ்வளோண்ணா?
நானூற்றி ஐம்பது ரூபா மட்டுங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும். நல்ல ஒரு பிராண்டடான ஷர்ட்டு. இதில் உங்களுக்கு செக்குடு டைப் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சேஃபியர் சொல்லியிருந்தேன் பாருங்கள், இது மாதிரி சேஃபியர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா. எல்லாமே பிராண்டடாக வந்துடும். எம்ஆர்பி உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். கம்பெனி ஐட்டம். நம்ம கொடுக்குறது இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
அப்படியே பாதி பாதி ரேட்டு தானே.
பாதி பாதி ரேட்டுங்க. ஹோல்சேல் ரேட்னால அந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்க முடியுதுங்க. இந்த மாதிரி இன்னர்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட் தாங்க. இது மாதிரி ப்ளவுஸு வேணும் அப்படின்னாலும் silk cotton blouse two by two இது மாதிரி வேணாலும் நீங்கள் பண்டலாக எடுத்துக்கலாங்க. குறைஞ்ச விலையை கொடுத்துடலாம். இதில் உங்களுக்கு சில்க் காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ந நவராத்திரி பூஜைக்கு இது மாதிரி கொடுக்கறதுக்கு ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு முப்பது ரூபா ரேஞ்ச் வந்துடும். அதாவது ஒரு பீஸு அப்படியே கட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழ்நூறுவாய்க்கு எடுத்துக்கலாங்க. சில்க் காட்டன், ஆமாங்க, சில்க் காட்டன் ப்ளவுஸ் இருபத்தஞ்சி பீஸ் வரும்.
கட்டே எழுநூறுவா தான்.
அப்படியே கட்டே ஏழ்நூறுரூவா மட்டும்தாங்க. அது எனக்கு ஜரிகை ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா இது மாதிரி எடுத்துக்கலாங்க. டிஷ்யூ ப்ளவுஸ் அப்படியே மீட்ரு.
ஓ, இதெல்லாம் ப்ளவுஸ்.
ஆமாங்க. இதில் டிசைன் கேட்டிங்கன்னா நம்ம கீழே தெரியுற நம்பருக்கு அனுப்பிச்சி கொடுத்துருவோம். அதில் நீங்கள் பார்த்து வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் பீஸ்னாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஃபார்மல் ஷர்ட் தான். இதில் செக்குடு டைப்பு. இதில் கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சாரீஸில் கேரளா சாரீஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன், டிஜிட்டல் பிரிண்ட் ஒர்க்கில் கொடுத்துட்டு இருக்குது.
பா, பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கு.
ஆமாங்க, இதில் டிசைன் கலர் நிறைய இருக்குங்க. இதில் உங்களுக்கு இந்த மாதிரி மயில் டிசைனு, இந்த மாதிரி உருவம் வச்சது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. நம்ம ரொம்ப லென்த்தாக போகக்கூடாதுங்கிறதுக்காக மாடலுக்கு ஒரு பீஸ் மட்டும் காமிச்சிட்டு இருக்கிறேங்க. கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா இதில் இன்னும் டிசைன் கலர் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதிலே எம்ப்ராய்டிங் கலெக்ஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
ஆமாங்க, கேரளா சாரீஸில் எம்ப்ராய்டிங் சாரீஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அதில் கேரளாவில் டிஷ்யூ மெட்டீரியல்னு சொல்லி பிளைன் சாரீ வருதுங்க, அதுவும் இருக்குங்க.
கேரளா சாரீஸில் டிஷ்யூ மெட்டீரியல்.
ஆமாங்க ஆமாங்க, மெயின் நம்ம சாரீ தாங்க. சாரீ கலெக்ஷனில் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெறும் பிளைனாக வேணும் எனக்கு கேரளா சாரீ அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் இருக்குங்க. எந்த டிசைனும் இல்லாமல் வெறும் பிளைன் மட்டும் வரும். அப்புறமா இப்போ சபரிமலை சீசன்னால உங்களுக்கு இந்த மாதிரி சாமி வேஷ்டி, கருப்பு துண்டு வேஷ்டி வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட இருக்குது. இதுவுமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு எடுத்துக்கலாம். ஜென்ஸுக்கு தேவையான இந்த மாதிரி லுங்கி வேஷ்டி வேணாலும் எடுத்துக்கலாம்.
லுங்கினா என்ன ரேட்டு?
லுங்கி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தாங்க. சங்கு பிராண்ட் வந்துடும், கம்பெனி வேஷ்டிங்க.
நூற்றி நாற்பது ரூபா.
எல்லாமே குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்குறோம். அண்ட் மாப்பிள்ளைங்களுக்கு தேவையான இது மாதிரி பாருங்கள், வேஷ்டி ஷர்ட்டு, மேட்சிங் வேஷ்டி ஷர்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அப்படியே செட்டாக உங்களுக்கு வேஷ்டி ஷர்ட்டு துண்டு எல்லாம் அப்படியே காம்போவாக வந்துடும். இது மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். டிஷ்யூவில் வேணும் எனக்கு இந்த மாதிரி டிஷ்யூவில் வேஷ்டி ஷர்ட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் கொடுத்துடலாங்க. இதெல்லாம் பாருங்கள், காட்டனு. இதில் ஒரே கலரில் எனக்கு இருபது பீஸ் வேணும், ஐம்பது பீஸ் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் சொல்கிற சைஸுக்கு ஆஃப் ஹேண்ட் வேணுமா, ஃபுல் ஹேண்ட் வேணுமா எல்லாமே கொடுத்துடலாம். இதுக்கு மேட்ச் பண்ணி சாரீஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. வேஷ்டி ஷர்ட்டில் இது மாதிரி உங்களுக்கு டிஷ்யூவும் அவைலபிள் இருக்குங்க. இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். Gold, pink, copper, green, blue, இது மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
Super super.
எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. குறைஞ்ச விலைக்கு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பல்காக வாங்க போகிறேன், நிறைய பேர் கேட்குறது, ஆனால் நான் பல்காக வாங்க போகிறேன், ஏதாவது நீங்கள் பண்ணி தர முடியுமா சொன்ன விலையிலேருந்து அப்படின்னு தான் கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நாங்கள் பெஸ்ட்டாக இன்னும் பண்ணி தருவோங்க, வீடியோவில் சொல்கிற ப்ரைஸில் இருந்தேன். ஸோ நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேலம் மாவட்டம் elampillai Tharani tex வந்துருங்க. எல்லாமே ஒரே இடத்துல குறைஞ்ச விலைக்கு உற்பத்தி விலைக்கு வாங்கிட்டு போகலாம். இல்லை என்னால் வர முடியலன்னா நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் சிங்கிள் பீஸ்னாலும் எடுத்துக்கலாங்க. நன்றிங்க, நன்றிங்க.
தேங்க்யூண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.